Hi friends, welcome to Story and Soul channel. எல்லாருமே வந்து டெட்டு எழுதிட்டு வேலை கிடைக்குமா, அடுத்து யூஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன், டெட்டு வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் மட்டும்தான், அது வேலையை வாங்கி கொடுக்குற எக்ஸாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஆசிரியர், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம், எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி ஆசிரியருக்கு ஒரு தகுதி வரும். லைஃப் டைம் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுவும் அந்த சர்டிஃபிகேட்டு 7 வருஷத்துக்கு தான் செல்லும். நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின டீச்சர்ஸ்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு விஷயம் புரியாமல் இருப்பாங்க. என்னென்னா, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருப்பாங்க, பேப்பர் 1 எழுதியிருப்பாங்க. அந்த பேப்பர் 1க்கு ப்ரைமரி லெவல் அதுக்கு வந்து வேக்கன்சிஸ் இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட்லேருந்து போடுவாங்க. அப்படி இல்லைன்னா எஸ்ஜிடி நோட்டிஃபிகேஷன் ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வர்றது. அதுவும் இல்லாமல் நீங்கள் டெட்டில் பாஸ் பண்ணி நியமன தேர்வுலையும் பாஸ் பண்ணிட்டு தான் வேலை கேட்குறீங்க. உங்களுக்கு தகுதி இருக்குன்னு. இது தகுதி தேர்வு மட்டும்தான், வேலையை வாங்கி கொடுக்க எக்ஸாமே கிடையாது. அதனால உங்கள் மேஜருக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குதோ, உங்களுக்கு எத்தனை வயசு வரை எலிஜிபிலிட்டி இருக்குதோ அந்தந்த எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு என்ன தேவை? கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு ஜாப் வேணும், ஒரு சின்ன ஜாபாவது நமக்கு வேணும். ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகிறது தான் கஷ்டம். அந்த ஃபஸ்ட்டு அந்த கேட்டை உடச்சி உள்ளே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதி மேலே வந்துடலாம். நான் சொல்கிறது டெட் எக்ஸாமை மட்டுமே நம்பி இருக்காதீங்கன்னு சொல்ல வரேன். நீங்கள் அவரவர் மேஜரில் மாஸ்டராக இருந்துக்கோங்க. உங்களோட மேஜரில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 எழுதிட்டு வேலை கிடைக்கலன்னு சொல்கிற டீச்சர்ஸ் வந்து மார்க்கு கூட இருக்கணும், ரேங்கும் குறைய இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை கிடைக்கும். ஆனால் டெட்டில் உறுதியாக ஜாப் கிடைக்கும்னு சொல்லவே முடியாதுங்க. அதுக்கு பதிலாக உங்கள் மேஜர் சம்மந்தப்பட்ட இதில் கிளாரிட்டியாக இருந்தீங்கன்னா அதில் எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்க சான்சஸ் உண்டு. இது என்னோட பர்சனல் சஜஷன். இன்னும் நிறைய அகாடமிஸ்லாம் சொல்கிறாங்க, இந்த BEO exam வந்து படிங்க படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் BEO exam படிக்கிறத பற்றி யோசனை பண்ணிக்கோங்க. 51 இல்லது 61, அதுக்கு மேலே கூடவே செய்யாது. அப்படியே வேகன்சி வந்தாலும் 100 வேகன்சிக்கு மேலே வராது. அதில் வந்து 1000 பேர் எழுதுவாங்க. மினிமம் காம்படிஷன் கம்மி. ஆனால் நான் அதுலேயுமே லட்சக்கணக்கான பேர் எழுதுகிறவங்க இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் டெட்டில் பாஸ் பண்ணிவிட்டு வேலை கிடைக்கலன்னு இருக்கவங்க BEO எழுதுவாங்க. அப்படிங்கும்போது டஃப் காம்படிஷனாக போயிடும். நமக்கு வேண்டியது ஒரு வேகன்சி தான். இருந்தாலும் யார் வந்து உண்மையாக உழைச்சி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வேலை. நிறைய பேர் கேட்பாங்க, இந்த TNPSC group 4 group 2லாம் காசு கொடுத்தா தான் வேலையா, அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நம்பாதீங்க. அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாபை ரூபா கொடுத்துலாம் வாங்க முடியாது. அது வந்து யாராவது அப்படி நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பவே செய்யாதீங்க. அது மாதிரி நம்ம செல்ஃப் ஸ்டடி வீட்டில் இருந்தே நம்ம படிக்கலாம். நம்மளே கொஸ்டின் பேப்பர் எடுப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு ஆள், நம்மளே கிளாஸ் நடத்துவோம், நமக்கு ஒரு ஆள் கிளாஸ் நடத்தணுமா? யோசிச்சு பாருங்கள். உங்களோட ரூபாயை வந்து வேஸ்ட்டாக இழக்காதீங்க, உங்கள் லைஃப்பை இழக்காதீங்க. டெட் எக்ஸாமை நம்பி உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க. ஆல்ரெடி 2013, 15, 17 எக்ஸாம் எழுதுனவங்க வாழ்க்கையே போயிடுச்சு. இந்த எக்ஸாமுக்காண்டி நாங்கள் வேலைக்கு போகாமல் இருந்தோம், எங்கள் பிள்ளைகள் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நாங்கள் படித்தோம். ஒரு வருஷம் படித்தோம், 5 வருஷம் படித்தோம், 10 வருஷம் படித்தோம், எங்கள் வாழ்க்கையை போயிட்டு இது இந்த வேலை கிடைக்கும் நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கணும்? நீங்கள் உங்கள் மேஜர் லெவலில் என்னென்ன எக்ஸாம் இருக்குன்னு பாருங்கள். டீச்சிங் ஃபீல்டை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காதீங்க. அடுத்து நமக்கு உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு எந்தெந்த எக்ஸாமுக்குலாம் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் எடுக்க வரும். உங்களுக்கு சில பேருக்கு வந்து மேக்ஸு வராது, இன்னும் சில பேருக்கு மேக்ஸு நல்லா வரும். அப்படி மேக்ஸு நல்லா வரக்கூடியவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த எக்ஸாமுக்கும் ட்ரை பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க. ஐயோ அது வந்து நான் டீச்சிங் மட்டும்தான், நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே தான், நான் இதுதான் நான் படிச்சிருக்கேன், எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. வேறு வழி கிடையாது. உங்களுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் போகணுமா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ரெண்டுமே வந்து அதோட இது பவர் ஜாஸ்தி, அதோட இதுக்கு வந்து சேலரியும் கூட. அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் மற்ற எக்ஸாம்ஸ்லாம் எழுதக்கூடாது? உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருந்ததுன்னா குரூப் 1 எக்ஸாம் ட்ரை பண்ணுங்க. ஏன் உங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? எனக்கு டீச்சிங் தான் வரும், அதுதான் வரும், அதுதான் வரும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் நினச்சாலும் என்ன எக்ஸாமுக்குனாலும் படிக்கலாம், ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். நிறைய அகாடமிஸ் சொல்கிற மாதிரி ஒரு 5 வருஷம் 7 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் BEO exam வருது. அதே மாதிரி டெட் எக்ஸாம்லேயே வேலை கிடைக்கும் கிடைக்கும்னு நம்பி எல்லோரும் ஏமாந்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இனிமே அப்படி ஏமாறாதீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். உங்கள் மேஜரில் கிளியராக இருந்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்கள் மேஜர் லெவலில் என்னென்ன எக்ஸாம்ஸ் வருதோ அதெல்லாம் எழுதுங்க. அதாவது உங்களுக்கு எந்த எக்ஸாம் சூட்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒரு எக்ஸாமை டார்கெட் பண்ணுங்கள், அதுக்கு நீங்கள் படிங்க. இப்போ BEO வரப்போகுதா, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதில் காம்படிஷன் அதிகம், அதில் கிடைக்கிறது ரொம்ப டஃப் காம்படிஷன் தான். அப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இப்போ வந்து பிஜி லெவல் முடித்தவங்க பிஜி லெவல் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுங்கள். என்னால் இது படிக்க முடியுமா, ஐயோ வாஸ்ட்டு சிலபஸாக இருக்குமே அப்போல்லாம் நினைக்காதீங்க. எல்லா சிலபஸும் TNPSC group 4 group 2 எல்லா எக்ஸாமும் டஃப்பு தான். எதுவுமே இங்கே ஈஸி கிடையாது. படிக்கிறவனுக்கு மட்டும்தான் வேலை. யார் வந்து ஒழுங்காக படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வேலை. அதுவும் இல்லாமல் நீங்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டு இருக்காதீங்க. வீட்டில் இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்கள் மைண்டை வந்து குழப்புவாங்க. எப்படின்னா, உங்களால் ஏன் அப்போ இத்தனை வருஷம் ஆகிட்டு உன்னால் படிக்க முடியுமா, ஏன் நீ எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணுற, பாஸ் பண்ணிவிட்டு நீ ஏதாவது வேலைக்கு போகிற வழியை பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு டீச்சிங்கில் இருக்குது, அப்போ நீங்கள் வீட்டில் இருந்து ஹோம் டியூஷன் எடுக்கலாம், ஒரு டியூஷன் சென்டருக்கு வேலைக்கு போகலாம். இல்லைன்னா மற்ற ஸ்கூலில் வந்து நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் கிடைக்காதுன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் மேஜரில் தெளிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஐயோ நம்ம எக்ஸாம் எழுதி மார்க் வாங்கியும் நமக்கு கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணுறத விட எந்த வேலை கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸு இது வரைக்கும் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, இனிமே ஏதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு 10,000மோ 12,000மோ, சிட்டி சைடு இருக்கவங்களுக்கு ஒரு 15,000 18,000 கிடைச்சாலும் சரின்னு சொல்லிட்டு போயிருங்க வேலைக்கு. வீட்டில் இருக்காதீங்க. வீட்டில் இருந்தாலே மைண்டு வந்து ஒரு கன்ஃபியூஷன் மைண்டுலேயே இருக்கும். ஐயோ இந்த எக்ஸாம் வருமா, நோட்டிஃபிகேஷன் வருமா, ஐயோ நமக்கு வேலை கிடைக்குமா, இனிமேல் நம்ம எழுதுவா. இப்போ டெட்டில் மார்க்கு கம்மியானவங்க திரும்பவும் அந்த எக்ஸாமை வந்து எழுதுங்க. எழுதி அதில் மார்க் நிறைய வாங்க பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு யூஜிடிஆர்பி அதுலேயுமே மார்க் நிறைய வாங்கணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு நம்மளுக்கு மெட்டீரியல் எல்லாமே ஃப்ரீ சோர்ஸ் கிடைக்குது. டெக்ஸ்ட் புக்கு மட்டும் வாங்குறதுக்கு காசு வேணும், பிரிண்ட்டு செலவாகும். அதுக்கு நீங்கள் ஒரு பிரிண்டரை வாங்கி வச்சு வீட்டிலேயே பிரிண்ட் எடுத்துக்கலாம். செலவை குறைங்க. தேவையில்லாமல் அந்த அகாடமி போகிறேன், இந்த அகாடமி போகிறேன், கிளாஸு போகிறேன். நீங்களே ஒரு டீச்சர்ஸு, நம்மளாம் டீச்சர்ஸு, நம்மளே கொஷின் பேப்பர் எடுப்போம். நமக்கு வேறு யாருமே கிளாஸ் எடுக்கணும் அவசியம் இல்லை. நம்மளுக்கு நம்மளே தான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி நினச்சிட்டு வீட்டில் இருந்து டியூஷன் எடுங்க, டியூஷன் சென்டருக்கு வேலைக்கு போங்க. உங்களோட டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸு ஸ்கூலில் தான் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி அகாடமிஸில் கூட நீங்கள் ஜாபுக்கு போகலாம். சரியா? நான் சொல்கிறது கரெக்டுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு. என்னைய கேட்டால் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா எக்ஸாமும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். குரூப் 1 மட்டும்தான் நான் எழுதலை. குரூப் 2 அதுக்கு படித்து அப்ளை பண்ணி அதுவும் எழுதினேன். ஆர்ஆர்பி எழுதினேன், எல்ஐசி எழுதினேன். என்னை பொறுத்த வரைக்கும் 5 அட்டெம்ப்ட் பண்ணியிருக்கேன். எல்ஐசி எக்ஸாம் ஒரு தடவை எழுதினேன், ஆர்ஆர்பி ஒரு தடவை எழுதினேன். இந்த மாதிரி என்னை மாதிரி எல்லா வழியிலுமே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மேக்ஸ் வராது தெரியாதுன்னா கிடையாது. 30 வயசு 40 வயசு ஆனாலே என் வராத சப்ஜெக்டை கூட நம்ம திரும்ப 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 கிளாஸ் இருக்குது, நிறைய சேனல்ஸ் இருக்குது. ரூபி தெரசான்னு ஒரு மேம் சொல்லிக் கொடுப்பாங்க மேக்ஸுக்கு. ஆக்கர் நெட்ஒர்க் இருக்குது, நம்மளுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்குது, மின்னல் வேக கணிதம் இருக்குது. அதுலலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், திரும்ப திரும்ப மேக்ஸ் போட்டு பாருங்கள். இல்லைன்னா மேக்ஸ் நல்லா வர்றவங்க மேக்ஸ் டியூஷன் எடுங்க. வேலை கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்கிறத விட அந்த வேலை வாய்ப்பை நம்மளே உருவாக்கி விடணும். நம்மளுக்கு யாருமே வேலை தரணும்னு அவசியம் இல்லை, நம்மளே வேலை வாய்ப்பை உருவாக்குவோம்.
ஒன்று வெளியே ப்ரைவேட் ஸ்கூலில் போயிருங்க, இல்லை டீச்சிங் நீங்களாவே ஹோம் டியூஷன் மாதிரி போடுங்க, இல்லை ஆன்லைன் கிளாஸ் எடுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு சென்டருக்கு வேலைக்கு போயிருங்க, அகாடமிஸ்க்கு வேலைக்கு போயிருங்க. இந்த மாதிரி வேலைக்கு போய்கிட்டு சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டே நீங்கள் படிச்சீங்கன்னா, மற்ற என்னென்ன எக்ஸாம்ஸ் வருதோ அதுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா கொஞ்சம் உங்களோட பொருளாதார நிலைமையும் உயரும். வீட்லேயும் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரி, அவள் இத்தனை வருஷம் வீட்டில் இருந்து படித்தா, சரி வேலை கிடைக்கலன்ட்டு அவள் வந்து சரி ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாள்ல அப்படின்னு ஒரு இது இருக்கும். நீங்கள் சும்மா இல்லை, ஏதோ ஒரு இன்கம் வருது, உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது அப்படின்ட்டு எல்லோரும் கொஞ்சம் வீட்டு சூழ்நிலையாவது சரியாக இருக்கணும். பிள்ளைகள் படிப்பு செலவு, நம்ம கையில் காசு, பேங்க்கில் காசு நமக்கு வேணும். நம்ம யாரையும் நம்பி இருக்க முடியாது. இந்த காலத்தில் யாரையுமே நம்பி இருக்காதீங்க. யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட் வேலைக்கு. நம்ம படிக்கிறோம்னு தெரிஞ்சாலே அது எப்படிரா வந்து டைவர்ட் பண்ணலாம் மைண்டை, நம்மக்கிட்ட பேசி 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 நேரத்தை ஓட்டுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இது பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.